ஷா effect ஆரம்பம். நாளை நிஃப்டி இருபத்தி நாலாயிரம் வரும், பார்க்கலாம் இந்த வீடியோவில். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil trade thousand YouTube channel. இந்த சேனலில் நாங்கள் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நிஃப்டி பேங்க் நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி இன்ட்ராடே ட்ரேடிங்கில் நீங்கள் ஒன் கேலேருந்து டூ கே வரைக்கும் லாபம் ஈட்டலாம். எங்களுடைய WhatsApp number seven six three nine two one zero seven double eight. நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ், நாங்கள் கொடுக்குற லெவல்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ் தான். எங்களுடைய ப்ரீமியம் சர்வீஸ் குரூப்பில் நாங்கள் கொடுக்குற கால்ஸ்க்கு டைம் டு டைம் அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ வாலட்டிலிட்டி மார்க்கெட்டில் நிறைய இருக்கும். நாங்கள் கொடுக்குற அப்டேஷனில், நாங்கள் கொடுக்குற ஸ்டாப் லாஸில் நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷா எஃபெக்ட் எதனால் சொன்னேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த எக்ஸிட் போல் ரிசல்ட் படி பிஜேபிக்கு தான் ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ அவங்க தான் ஆட்சி அமைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நிஃப்டி நம்மளோட நிஃப்டி பேங்க் நிஃப்டி வந்து ஓவரால் புல்லிஷில் தான் இனி இருக்க போகுது. ஒரு ஒரு ஐநூறு ஆயிரம் பாயிண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் செல் ஆஃப் கொடுப்பாங்க. பட் மார்க்கெட் ஓவரால் புல்லிஷ் தான். ஃப்ரைடே க்ளோஸ் வந்து நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோஸ் வந்து twenty two thousand five hundred and thirty. First resistance என்ன ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா twenty three thousand one hundred and eight. ஆமாங்க friends, five hundred point gap அப்பில் தான் நிஃப்டி ஓப்பனே ஆக போகுது. லைஃப் டைம் ஹையை பிரேக் பண்ண போகிறாங்க நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும். அடுத்த resistance twenty three thousand three hundred and fifty eight. அதுக்கு அடுத்த resistance twenty three thousand six hundred and fifty eight. Suppose இன்னைக்கு க்ளோஸை விட, அதாவது ஃப்ரைடே க்ளோஸை விட கேப் டவுனில் ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா twenty two thousand four hundred and two first support. அதுக்கு அடுத்த support twenty two thousand three hundred and forty nine. Then next twenty two thousand two hundred and twenty two. Bank நிஃப்டியோட ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து forty eight thousand nine hundred and ninety three sorry nine hundred and eighty three. First resistance வந்து forty nine thousand nine hundred and ninety eight. எவ்வளோ லாங்காக ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கோம் பாருங்க. அதுக்கு அடுத்த resistance fifty thousand two hundred and forty eight. அதுக்கும் அடுத்த resistance fifty thousand four hundred and eighty eight. All time ஹையை கண்டிப்பாக பிரேக் பண்ணிடுவாங்க. நம்மளோட ஷா எஃபெக்ட் ஆரம்பம் ஆகிவிட்டது. ப்ரீவியஸ் க்ளோஸை விட கேப் டவுனில் ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா first support forty eight thousand six hundred and seventy seven. அதுக்கு அடுத்த support forty eight thousand four four hundred and eighty two. அதுக்கு அடுத்த support forty eight thousand three hundred. இந்த லெவல்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு கைட்லைனாக வச்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு சப்போஸ் ப்ரீமியம் சர்வீஸ் வேணும் அப்படின்னா எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அன்புள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ட்ரேடிங் பற்றின டீட்டெயில் கேட்டாங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Thank you.